அண்ணா எவ்வளோ சொல்கிறீங்க?
ஆறுநூறு ஆறுநூறு
ஆறுநூறு. ரெண்டுமே தேன் வாழை, ரெண்டும் தேன் வாழை. ஆறுநூறு.
ஆறுநூறு ஆறுநூறு.
எவ்வளோ சொல்றீங்க?
எத்தனை தான் இருக்குதுங்க? எத்தனை தான் இருக்குதுங்க?
மூவாயிரம் ரூபா.
சரி, எத்தனை தான் இருக்குதுங்க?
சொல்லுங்க.
எத்தனை தான் இருக்குது?
ஆறு என்னைக்கும் எத்தனை தரேன்னு
எத்தனை என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
மொத்தமாக சொல்லிக்கிறேன் அப்படியே.
மூவாயிரம் ரூபா மொத்தமாக மூவாயிரம் ரூபா.
ஆமாங்க, கரெக்டு தான் சொல்கிறீங்க. எவ்வளோ சொல்லுங்கள், டக்குன்னு சொல்லுங்கள்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு தான் இருக்கு போட்டிருக்கு.
ஆறு தாருங்க.
ஆயிரத்தி அறநூறுவா. தேன் வாழை பச்சை நாணம் ரெண்டு ரெண்டு கலந்துருக்குது.
பச்சை நடந்தாங்க.
எவ்வளோ சொல்கிறாருங்க?
எட்நூறு.
எட்நூறுரூவா சொல்கிறாரா? பத்தாறு எழுநூறு கேட்டாரா?
எழுநூறு கேட்டாருங்க.
வாங்க வணக்கம் வணக்கம்.
வாங்க வணங்க.
செவ்வாழைங்க நம்மள தான் எனக்கு பெரிய இதாக பாருங்க.
எங்கே கேடுங்க?
இந்த
தார வெளியே.
இது வந்து தேன் வாழைங்க.
தேன் வாழை பூந்தாறு முரட்டு தாரா இருக்குது.
இது வந்து பூந்தாருங்க.
பூந்தாறு
ஆமாங்க, நான் ஒரு சீப் இன்னைக்கு அமாவாசைக்கு அரைஞ்சிக்கிட்டேன்.
அறிஞ்சிக்கிட்டீங்க.
ஆமாம்.
ஆ இதுங்க
அப்புறம் இது வந்து செவ்வாழை, அது வந்து ரஸ்தாளி.
செவ்வாழை ரஸ்தாளி.
ஆமாம்.
இது நாலும் சேர்ந்து என்ன ரேட்டு சொன்னீங்க?
ஆயிரத்தி இரநூத்தம்பது, ஆயிரத்தி ஐநூறு சொன்னுங்க.
ஆ
அப்புறம் ஆயிரத்தி இரநூத்தம்பது கொடுத்தாச்சு. சரி கொடுத்துட்டோங்க.
கொடுத்து வச்சுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி சந்தையில் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை காலையில் ஒரு எட்டு மணிலேருந்து ஒரு பத்தரை மணி வரைக்கும் வாழைத்தார் சந்தை நடக்குது. உள்ளூர் வெளியூர் வெளி மாவட்டங்கள்லேருந்து வியாபாரிகளும் சரி விவசாயிகளும் சரி வாழைத்தார் கொண்டு வந்திருக்கிறாங்க. நாம் வந்து இன்னைக்கு என்னென்ன தார் வந்திருக்குது, அந்த தாரை வந்து விவசாயிகள் என்ன ரேட்டு சொல்கிறாங்க, வியாபாரிகள் எப்படி வாங்குறாங்க அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோங்க. என்ன நீங்கள் இப்படி பார்க்கும்போது தார் கொண்டாடும் போது வந்து பார்த்தீங்கன்னா நாமளும் கொண்டாந்தோம்னா நமக்கு இவ்வளோ ரேட்டு கிடைக்கும், ஒரு தோராயமான ஒரு மதிப்பு கிடைக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வியாபாரிகள் நிறைய வெளியூர் வெளி மாவட்டங்களை பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்களும் வந்து வாழைத்தார் வாங்கிட்டு போயிடலாமுங்க. இங்கே வந்து தார் வாழைத்தார் என்னென்ன ரேட்டுக்கு போச்சுன்னு உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அப்படியா? எவ்வளோ சொல்கிறாருங்க?
எட்நூறு.
எட்நூறுரூவா சொல்கிறாரா? பத்தாறு எழுநூறு கேட்டாரா?
எழுநூறு கேட்டாருங்க.
தார் எவ்வளோங்கண்ணா? இது எவ்வளோ?
ரெண்டு தாரு எழுநூத்தம்பது ரூபா.
ரெண்டு தார் எழுநூற்றம்பது ரூபா.
ஆமாங்க.
ரெண்டு பேர் எழுநூற்றம்பது ரூபா.
ஒன்று தேன் வாழை, இன்னொன்றுங்க பூங்காய்.
பூங்கை
போட்டு போட்டுவிட்டு அண்ணன் வந்துடும்.
இல்லை ரொம்ப கம்மியாக இருக்குது. என்ன வெட்டு கம்மியா?
காய் இல்லைங்க.
காய் இல்லை.
நேற்று அம்மாவாசைக்கு எல்லாம் வெட்டியிருப்பாங்க.
ஆ
நாலாயிரத்தி ஐநூறு வரும். நீங்களே எடுங்க. எனக்கு என்ன சொல்ல முடியும்? ஆமா, எடுத்தாச்சுங்க.
வாங்க. இல்லை இல்லை
நான் ஐநூறுரூவா சொல்றாரு.
ஐநூறுரூவா தார் சொல்கிறாரு.
ஆமா, தார் ஐநூறுரூவா, முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு வாங்கியாச்சு.
சரிங்க சரிங்க. முந்நூற்றி எண்பது வாங்கியாச்சு.
ஆமா.
என்னண்ணே
இந்த நீங்க தான் காய் எடுத்தீங்களே.
நீங்கள் தான் காய் எடுத்தீங்களான்னு போட்டுட்டாச்சு,
தேன் வாழை எடுத்து இந்த உலகமெல்லாம் போயிடுது.
ஆமா, இல்ல நிறைய பேர் வந்துட்டாங்க ஆல்ரெடி.
வந்துட்டாங்க. இந்த வாரம் ரொம்ப கம்மியாக இருக்குது சந்தை. ஒரு நாள் கூட இப்படி பார்த்ததில்ல.
இல்ல இப்ப
ஆ அரவ கூட்டமே இல்லையே, வர குறை கூட்டம் இல்லை.
வரவு குறைஞ்சிருங்க. ஆடி மாசம் குறைஞ்சிருங்க.
அக்கா தார் வாங்கிட்டீங்களா?
ஆ வாங்கியாச்சுண்ணா.
வாங்கிட்டீங்களா? என்ன ரேட்டு?
தாரு ஐநூறுரூவா எடுத்துட்டியா?
ஐநூறுரூவா.
போட்டு விட்டியா வழியா?
எடுத்து எடுத்துக்கிட்டே இருக்கிற போ, சாயந்தரம் போட்டு விட்ருவேன்.
எடுங்க, என்ன எடுங்க, நம்மளுக்கு தான்.
எங்கேருந்து கொண்டாந்துருக்கீங்கண்ணா?
அண்ணா இது கொலாநல்லிண்ணா.
கொலாநல்லி.
அவர் எடுத்து போட்டு விட சொல்லு.
பூரா பூங்காய்ங்களா?
ஆமாங்க
எவ்வளோ ஓட்டுருக்குறீங்க காடு?
அண்ணா, நான் வியாபாரி தானே.
வியாபாரி வாங்கி எங்களாடுக்கே
அங்கிருந்து வாங்கிட்டு வந்து கொண்டாந்து விற்கிறீங்க.
ஆமாண்ணா.
எங்களாடுக்கே
ரைட். ஆ
நாங்க வாங்கி விற்கிற மாதிரி தான் அவியலும்.
அவங்கள வாங்கி வந்து சந்தையில் விற்கிறாங்க.
ஆமா,
தோட்டம் தோட்டமாக போய் வாங்கிட்டு வர்றேங்கண்ணா.
ஆமாண்ணா.
காயே இன்னைக்கு இல்லையப்பா.
காயே இல்லை, என்ன காரணங்க்கா? ஆ
எல்லாம் ஆடி அமாவாசை நேற்றே வெட்டிட்டாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடியே.
பாரு பாரு, ஆறு உண்மையான வேலை.
அப்புறம்
இது உண்மையான விலை ஐநூறு.
ஆமா, ஆறு பேர் விலை வாங்கி வாங்கிடுவாங்க. அதை வச்சிருக்கிற கிளம்பி வாங்கி
ஆ இல்லை,
டக்குன்னு வண்டி ஏற்றிட்டு இருக்காங்க.
அதை எடுத்து வச்சு அந்த கச்சலை வெட்டுறது போதுங்க.
பணம் எச்சிருக்கு அதுல.
வித்தாச்சுங்களா?
தெரியலப்பா, வித்துட்டாங்களான்றது தெரியும்.
இன்னும் இல்லைங்களா? சரி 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 சரி. தேன் வாழைங்க.
ஆ
தார் என்ன ரேட்டுங்கண்ணா? தார் என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
இருங்க இருங்க. பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, முந்நூற்றம்பது ரூபாய்ங்கண்ணா.
முந்நூற்றி ஐம்பதுங்க.
ஆமாங்க. எத்தனை? பதினஞ்சு.
போன வாரத்துக்கு இந்த வாரம் ஏற்றமா இறக்கமா அப்படியே இருக்கா?
பரவாயில்ல, இந்த வாரம் பரவாயில்லைங்க.
ரேட் ஏறி இருக்குதுங்க, கொஞ்சம் ஏறி இருக்குது.
ஆ
அமாவாசை இதில் வந்தனாலைங்களா?
அமாவாசைங்க ஆடி அடுத்த வாரம் ஆடி பதினெட்டு வாரத்தினால அதனால் காய் மணி குறைஞ்சிக்கிச்சுங்க இப்போல்லாம்.
ஆடி பதினெட்டு, ஆடி வெள்ளி இந்த மாதிரி வெட்டு குறைஞ்சிக்கிச்சுங்க.
காய் எல்லா காட்டுலையுமே வரத்து குறைஞ்சிக்கிச்சுங்க.
வரத்து இல்லைங்க. அது இன்னைக்கு ரொம்ப பொசுங்க, சந்தையும் பொசுக்குன்னு கிடக்குது.
ஆமாங்க.
காயே இல்லைங்க.
நான் அடுத்த வாரம் நாங்கள் இங்கே ஏற்றி போவோங்க.
இன்னும் இன்னும் கொஞ்சம் ஏற்றி போங்களா? செவ்வாழை எவ்வளோங்கண்ணா தாரு?
உங்க ஏத்து கூட
அது வாங்கல, நான் ரெண்டு ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கேன்.
ரெண்டு ஐநூறுங்களா?
ரெண்டு தாரம் ஐநூறுரூவாய்க்கு.
இந்த தார் இது ரெண்டும் சேர்த்துங்க. தார் என்ன ரேட்டுங்கண்ணா அது?
என்னப்பா ஒரு வாழைத்தாறு வந்துங்க முந்நூற்றி இருபது ரூபா.
தார் என்ன ரேட்டுங்கண்ணா அது? முந்நூற்றி இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு.
அக்கா என்ன ரேட்டு தாரு? இதுங்கண்ணா நானூற்றம்பதுங்களா?
நீயா ஓடி பாருங்க வீட்டுக்கு. தார வந்து பாருண்ணா, பெரிய தாரா இருந்தா கூட கொடுக்கலாம். என்ன வாங்கிருக்கு? என்ன மாதிரி பால் பிஞ்ச வச்சு நீ போ கம்முனு. நீ பத்து தொண்டை போட்டுக்கணும்.
தம்பி, தார் என்ன ரேட்டுங்குது?
தார் இதெல்லாம் அந்த ஒவ்வொரு தாரம் வாங்கினதுண்ணா. இரநூறு, இரநூத்தம்பது.
ஓ, இரநூறு. ஓ, மாற்றி மாற்றி வாங்கினது.
ஆ ஒவ்வொரு தாரம் வந்து டிவிஎஸ் டிவிஎஸ்ல வந்து வாங்கினதுங்கண்ணா.
விவசாயிகள் கொண்டு வராங்களா? அதில் அதில் வர விவசாயிகள் பார்த்தீங்கன்னா தேன் வாழை, பூ பழம், ரஸ்தாளி அப்படின்னு சொல்லிட்டு வாழைத்தார் கொண்டுகிட்டு வர்றாங்க. நேரடியாகவே விவசாயிகளை நேரடியாக சந்திச்சு நம்ம ரேட் பேசி வியாபாரிகள் வாங்கிட்டு போறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், சேலம், பல்லடமுங்க, இந்த பக்கம் நாமக்கல், கரூர் இருந்து ஏராளமான வியாபாரிகள் வர்றாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா ப பழம் வந்து நல்லா திரண்டு தாறு பார்த்தீங்கன்னா சைஸ் நல்ல சைஸாக இருக்குது. பூம்பழமாகட்டுங்க, ரஸ்தாளி ஆகட்டும், பச்சை நாள பழமாகட்டும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகத்துக்கு நமக்கு பொரியலுக்கு தேவைப்படுற மொந்தங்காய்க்கு பஜ்ஜியா இருக்கட்டுங்க, பஜ்ஜிக்காகட்டுங்க. அதே மாதிரி வந்து கும்பாபிஷேகத்துக்கு நிறையா பேர் விசேஷத்துக்கு, கோயில் விசேஷத்துக்கு ஊர்க்காரங்களே நேரடியாக வந்து இங்கே மொந்தங்காயை வந்து விவசாயிட்டு நேரடியாக வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு தாருக்கு ரெண்டு தார் வாங்கிட்டு போனோம்னா நம்ம தாடாத்தையே பொரியல் பண்ணலாமுங்க, பஜ்ஜி போடலாம். அதனால வந்து கோயில் கும்பாபிஷேகம், கோயில் விசேஷங்களுக்கு அந்த ஊர் மக்கள் நேரடியாக வந்து வாங்கிட்டு போறாங்க. காலையில் நீங்கள் வாழைத்தார் விற்கிற கொண்டாருன்னா காலையில் ஒரு எட்டு டு எட்டரைக்குள்ள கொண்டாந்துருங்க. கொண்டாந்து வச்சதுக்கப்புறம் ஒரு ஒன்பதரை மணிக்கு வியாபாரிகள் உள்ள விடுறாங்க. அவங்க நேரடியாக போய் விவசாயிகளை சந்திச்சு வாழைத்தாரை வாங்குறாங்க.
ஒந்தங்காயே ஒரு முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரையும் போகுதுங்க.
இது முந்நூறு டு முந்நூற்றம்பதுங்களா?
இன்னும் கொடுக்கல நான்.
இன்னும் கொடுக்கல.
அது போதும், கொஞ்சமாக ஒரு அஞ்சாறு அள்ளி போட்டீங்கன்னா போதும்.
பச்சை நாளை ஃபுல்லாக கொண்டாந்து இறக்கிறீங்களே, என்ன ரேட்டுங்க இது?
ஆமாங்க. எத்தனை ஆடு தார் நானூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது டு நானூறுங்க.
ஆமாம்.
இந்த வாரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க.
ஆ நல்லதாக இருக்குது, நல்ல விலை.
பச்சை நாளை மட்டும் நல்லதாக இருக்குது, நல்ல விலை.
ஆமாம்
கரெக்ட், நீங்கள் சொன்னது கரெக்ட். பொருளுக்கு தகுந்த விலை நல்லதாக இருக்குது.
ஆமாம்
காய் நல்லா திரண்ட காய்க்கு நல்லதாக இருக்குது, சைஸ் காய்க்கு நல்ல விலைங்க, நல்ல விலை.
ஆ ஆமாம். சொல்கிறதுக்குள்ள நான் சொல்லிட்டேன்.
செவ்வாழை யாருதுங்க அங்கே ஜம்முன்னு ஒன்று இருக்குது, அந்த தாரு
சரி, யாரும் வாங்கி வச்சுருக்காங்க வாங்கி வச்சுருக்காங்க பாருங்க.
ஆ வாங்கி வச்சிருக்கிறாங்களா?
முடிஞ்சா?
தாறு வரும் செவ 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 செவன்னு செவ்வாழைனா எப்படி இது வரும்? அண்ணா அதான் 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 என்ன ரேட் வாங்கினீங்க மாட்டி கடைசியா? நானூறுவாய்ங்களா?
நானூறுரூவா ரைட்டு, ஆறுநூறுவா ரைட்டு.
ஓ, நானூறுரூவா ரைட்டு, அறுநூறுவா ரைட்டா?
ஆ,
சரி சரிங்க. எங்கே போகுதுங்கண்ணா? எங்கே கொண்டு வரீங்க?
இது சேலம் போகுது.
சேலம் போகுதுங்களா? சரி, நீங்கள் சேலமா? சேலத்துங்க வர்றீங்களா? பாராவரம் வந்துடுறீங்களா?
வாரம் வாரம் சேலம் ஆட்டி அமைச்சு
சேலம் ஆட்டையாம்பட்டிலேருந்து இங்கே சிவகிரி வர்றீங்க. எங்கே எந்தெந்த சந்தைக்கு போவீங்கண்ணா?
இந்த சந்தைக்கு மட்டும்தான் வரும்.
இங்கே மட்டும்தான் வருவீங்க.
இதெல்லாம் லோக்கல்லே வாங்கி கோபி போகணும்.
கோபி போவீங்களா? கோபி போக மாட்டீங்க, இங்கே மட்டும்தான்.
ம்.
தம்பி சிரிக்கிறாப்புல, யூடியூப்ல ஓட்டுருவோம்.
வாழைத்தார் கொண்டாந்தீங்களா? கொடுத்துட்டீங்களா? என்ன ரேட்டுங்க? என்ன தார் கொண்டாந்தீங்க?
வாங்க வணக்கம் வணக்கம்.
வாங்க வணக்கங்க.
செவ்வாழைங்க நம்மள தான் எனக்கு பெரிய இதாக பாருங்க.
எங்க கேடுங்க?
இந்த ம் ம் வணக்கம் வணக்கம்.
தார வழி எடுங்க, தார வழி எடுங்க.
என்னை தான் பேசிட்டு இருந்தீங்களா?
வணக்கம். ஆ
நான் எங்கேயும் அங்கங்கேயே கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
என்ன என்ன ரேட்டுங்க?
அப்படியே நாலு தாறு ஆயிரத்தி இரநூத்தம்பதுன்னு கொடுத்துட்டுனுங்க.
தாரை காட்டுங்க எதுன்னு. ஆ தேன் வாழை, பூந்தாறு, முரட்டு தாரா இருக்குது பூந்தாறு.
இது வந்து தேன் வாழைங்க. இது வந்து பூந்தாருங்க. ஆமாம், நான் ஒரு சீப் இன்னைக்கு அமாவாசைக்கு அரைஞ்சிக்கிட்டேன்.
அரிஞ்சுக்கிட்டீங்க.
ஆமாம்.
ஆ இதுங்க
அப்புறம் இது வந்து செவ்வாழை, அது வந்து ரஸ்தாளி.
செவ்வாழை, ரஸ்தாளி.
ஆமாம்.
இது நாலும் சேர்ந்து என்ன ரேட்டு சொன்னீங்க?
ஆயிரத்தி இரநூத்தம்பது, ஆயிரத்தி ஐநூறு சொன்னுங்க.
ஆ
அப்புறம் ஆயிரத்தி இரநூத்தம்பது கொடுத்தா சரி கொடுத்துட்டோங்க.
கொடுத்து வச்சுங்க. சரி, அருமையாக போச்சு நீங்கள் அமாவாசை கரைக்கு.
ஆமாங்க.
காட்டுங்கண்ணா. இது நம்மளுது. ஆ
இது இந்த தாரு
இந்த மூணுமா? இந்த மூணு என்ன ரேட்டுங்க இது? மூணுமே மூணு ஏழ்நூறுங்களா? கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா. என்னென்ன தேன் தேன் வாழைங்கண்ணா?
தேங்காய் பொங்கல்
பூங்காய்,
இந்த ரஸ்தாளி ரஸ்தாளி.
ரஸ்தாளி, ரஸ்தாளி மூணு சேர்ந்து எழுநூறுவா. ஏங்கண்ணா என்ன தார் என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
மூவாயிரம் ரூபா அப்படியே. மூவாயிரம் ரூபாங்க. உங்களுக்கு எப்படி ஆகும்?
எவ்வளோ சொல்றீங்க?
ஆ
எத்தனை தான் இருக்குதுங்க? எத்தனை தான் இருக்குதுங்க?
மூவாயிரம் ரூபா
கறி எத்தனை தான் இருக்குதுங்க?
சொல்லுங்க.
எத்தனை தான் இருக்குது?
ஆறு என்னைக்கு வேணும்? எத்தனை தரேன்னு
எத்தனை என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
மொத்தமாக சொல்லிக்கிறேன் அப்படியே.
மூவாயிரம் ரூபா மொத்தமாக மூவாயிரம் ரூபா.
ஆமாங்க, கரெக்டு தான் சொல்கிறீங்க. எவ்வளோ சொல்லுங்க, டக்குன்னு சொல்லுங்க. ஆ ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினப்பல வாங்கினீங்க தாரு. கிடைக்கிறப்பன்னு சொல்லுங்க. ஆ ரைட்டு, உங்களுக்கு எப்படி ஆகும் சொல்லுங்க. சரி சொல்லுங்க, எப்படி உங்களுக்கு?
அண்ணா எவ்வளோ சொல்கிறீங்க?
ஆறுநூறு ஆறுநூறு
ஆறுநூறு. ரெண்டுமே தேன் வாழை, ரெண்டும் தேன் வாழை. ஆறுநூறு.
ஆறுநூறு ஆறுநூறு.
என்ன
சரி கொண்டா.
இருந்தா சும்மா வந்து இங்க வாங்க, புடி வாங்க, அங்க ஓடி போறீங்க.
என்ன வார வார ரெண்டு அறுக்கிற வார.
வாழை என்ன ரேட்டுங்கண்ணா அது?
செவ்வாழை வந்து ஐநூறுரூவா தான் சொல்கிறேன்னா வியாபாரியே வர மாட்டேங்கிறாங்க.
ஆ வியாபாரி வர மாட்டேங்கிறாங்க.
ஆ ரொம்ப சரக்கு கொண்டாந்து கொண்டாந்து ரிட்டர்ன் காஞ்சி கோயில் காஞ்சி கோயிலேருந்து வரோங்கண்ணா.
வாழை அருமையான வாழை. எங்கேருந்து வரீங்க? சரிங்க. எப்படி பரவாயில்ல, வியாபாரி வரமாட்டேங்கிறீங்களா?
ஆ வரமாட்டேங்கிறாங்கண்ணா.
வியாபாரி களைப்பு கொடுக்குறீங்க.
ஆ வர மாட்டேங்கிறாங்க.
வியாபாரி வரணும் சிவகிரி.
ஆமாம், சிவகிரி வரணுங்கண்ணா.
சந்தைக்கு வரணும். சரி, சந்தைக்கு வரணும்.
இல்லை வரணும்னா போகலாம், அதிகமாக வரதில்லைங்க.
நல்லா வர்றதில்ல.
ஆ தார் வருது, செவால் நிறைய வருதுங்கன்னா வியாபாரி தான் வர மாட்டேங்கிறாங்க.
தார் நிறைய வருது, செவ்வாழை தாரே வர மாட்டேங்கிறாங்க. இது என்ன கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மூணு வாரம் மூணு வாரமாகவே கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருந்தாங்க. இன்னைக்கு வாழைத்தார் விவசாயிகள் ரொம்ப கம்மியாக தான் கொண்டு வந்தாங்க. ஏன்னு பரவாயில்ல விவசாயிட்டு கேட்கவும் இந்த தடவை வந்து அறுவடை கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க. ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்னைக்கு ஆடி அமாவாசை, வியாழக்கிழமை ஆடி அமாவாசைங்கிறனால ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அங்கங்கே அங்கங்கே வெட்டி தார் வெளியே போயிடுச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம பார்த்தோம்ங்க, நீங்கள் வாழைத்தார் கொண்டுகிட்டு வரணும், விற்கிற கொண்டு வரணும், வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து சிவகிரி சந்தை கொண்டு வரலாமுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி சந்தைங்க. சிவகிரியிலேருந்து அம்மன் கோயில் போகிற வழியில் சந்தை மேடுன்னு கேட்டால் யார் வேணாலும் சொல்லுவாங்க. சந்தை ஈரோடு ஈரோடு மாவட்ட சிவகிரி சந்தை ரொம்ப புகழ்பெற்றது. காலையில் எட்டு மணிக்கெல்லாம் தார் கொண்டாந்துருக்கேன். நீங்கள் வெளியூர் வெளி மாவட்டங்கள்லேருந்து வியாபாரிகளாக வாங்குறீங்க, வாழைத்தார் வேணும் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் காலையில் ஒரு ஒம்பது அதிகபட்சம் ஒரு ஒம்பது மணிக்கு வந்துருங்க. நேரடியாகவே விவசாயி சந்திச்சு வாழைத்தாரை நம்ம வாங்கிட்டு போகலாமுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்ங்க.